அன்றைக்கு ஒரு நாள் திருகோணமலை பயணத்துல இருந்த நேரத்துல தம்பிட்ட கேட்டேன், திருகோணமலையிலே ஸ்பெஷலான விஷயங்கள் என்னடா அப்படின்னு சொல்லி. அதுக்கு தம்பி சொன்னா, திருகோணமலை என்றாலே ஸ்பெஷல் தான், அதுலயும் திருகோணமலை மாவட்டம் கன்னியான்ற இடத்துல இருக்கிற இந்த வெந்நீர் ஊற்று அதை விட ஸ்பெஷல். அள்ளல்ல குறையாத தண்ணியும் வர வர குறையாத ஆட்களையும் கொண்டதுதான் இந்த வெந்நீர் ஊற்று அப்படின்னு சொல்லி பெருசா பில்டப் தான். எங்களுக்கு பில்டப் பண்ற விருப்பம் இல்ல, நேரடியா போய் பாக்குறதானே நம்மளோட கெத்தே அப்படின்னு சொல்லி போட்டு நாங்களும் பார்க்க போயிட்டோம். அங்க போனா அவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து அங்க இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம போற வழியிலேயே எவ்வளவோ கடைகளும் பண் பாய்களும் பண்ணால பின்னப்பட்ட தொப்பிகளும் குட்டி கதிர்காமத்துக்கு போன ஃபீல் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாலே அந்த முட்டாசு கடை தான் ஞாபகத்துக்கு வரும். அதே முட்டாசு கடை இங்கேயும் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு வாங்கடா உள்ளுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நாங்க உள்ளுக்கு போய் பார்த்தா டிக்கெட் எடுத்தா தான் உள்ளுக்கு விடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 50 ரூபா கொடுத்து 3 டிக்கெட் எடுத்துட்டு நாங்க உள்ளுக்கு போய் பார்த்தா என்னத்தை பாக்குற, கோயில் கரையில வந்து தீர்த்தமாடுறதுக்கு நிப்பாங்கன்னு அதே போலதான் அங்கேயும் வந்து ஆட்கள் நின்னாங்க. எல்லாரையும் விலக்கி விட்டுட்டு நாங்களும் போய் அந்த தண்ணியில அள்ளி முகத்தை கழுவி பார்த்தா என்னத்தை சொல்ற, வந்ததை வேஸ்ட், வாங்கடா போவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னு சொன்னா எல்லா கிணத்துலயும் வந்து 100க்கு ஒரு 20% தான் சூடு இருக்கு, மற்ற வீதம் எல்லாமே வந்து குறைஞ்சிட்டு. இங்க வந்து பாக்குற நேரத்துல நிறைய மாகாணத்திலிருந்தும் நிறைய வெளிநாட்டவர்களும் வந்து வராங்க. அது மட்டும் இல்லாம இங்க எமது சகோதர இனத்தவர்களான சிங்கள மக்கள் தான் அதிக அளவுல வந்து நிக்கிறாங்க. எல்லாரையுமே பார்த்துட்டு நாங்களும் வந்துட்டோம். நீங்களும் திருகோணமலைக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கன்னியாவில இருக்கிற இந்த வெந்நீரூற்றை பாக்குறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், ஃபுல்லா போய் பாருங்க.